ஏன் ஐயப்ப பக்தர்கள் கருப்பு ஆடைகள் அணிகிறார்கள்? இதோ உண்மை காரணம். இது sabarimalai ayyappan விரதத்தின் ஆழ்ந்த அர்த்தத்தையும் சனீஸ்வரருடனான உறவையும் ஆழமாக விளக்குகிறது. தினமும் குளிர்ந்த நீரில் இரண்டு வேளை குளித்து கருப்பு நிற ஆடைகளை உடுத்தி ஒரு வேளை மட்டுமே உணவு உண்டு வெறும் தரையில் உறங்கி காடு மலை என எங்கும் வெறும் காலில் நடந்து sabarimalai க்கு சென்று தரிசனம் செய்யும் இந்த கடுமையான விரத முறைகளை ஏன் ஐயப்ப சுவாமி வகுத்தார் தெரியுமா? இதற்கு பின்னால் ஒரு அதிசயமான கதை இருக்கிறது. ஒரு சமயம் சனீஸ்வர பகவான் ஐயப்ப பக்தர் ஒருவரை அவரின் கர்ம பாலனுக்காக தண்டிக்க சென்றார். அந்த நேரத்தில் dharmaSasthaவான ayyappan அவரை தடுத்து நிறுத்தி, என் பக்தர்களை ஏன் தண்டிக்கிறீர்கள் சனிதேவா? அவர்களுக்கு கொஞ்சம் கருணை காட்டக்கூடாதா என்று கேட்டார். அதற்கு சனீஸ்வரர் சொன்னார், ஐயப்பா, எனக்கு ஏழை, பணக்காரன், பக்தி உள்ளவன், இல்லாதவன் என்ற பாகுபாடு இல்லை. ஏழரை சனியின் காலம் வந்தால் தர்மப்படி தண்டனையை அளிப்பதே என் கடமை. பிரம்மா, விஷ்ணு, சிவன் தங்கள் வேலையை செய்வது போல நானும் என் கடமையை செய்வேன். சனீஸ்வரரின் அந்த தர்மமான பதிலை கேட்ட ayyappan சிரித்தார். சரி, இனிமேல் என் பக்தர்கள் உனது தண்டனைகளை ஒரு மண்ட காலத்திலேயே அனுபவிக்கட்டும். அதற்காகவே நான் அவர்களுக்கு சில விரத முறைகளை வகுத்து தருகிறேன் என்றார். அதற்கு சனிதேவன் ஆச்சரியப்பட்டு கேட்டார், நான் கொடுக்கும் தண்டனைகளை ஒரு மண்டலத்தில் எப்படி கொடுக்க முடியும்? அப்போது ayyappan கூறினார், என் பக்தர்கள் ஒரு மண்டல காலம் மிக எளிமையாக வாழ்வார்கள். ஒருவேளை உணவு மட்டுமே உண்பார்கள். வெறும் தரையிலே படுத்து உறங்குவார்கள். தாம்பத்தியத்தை தவிர்த்து கடுமையான பிரம்மச்சாரியத்தை கடைபிடிப்பார்கள். எப்போதும் என் நாமத்தை சுவாமியே சரணமையப்பா என சொல்லி காடு மலை கடந்து என்னை தரிசிப்பார்கள். உனக்கு பிடித்த நிறம் கருப்பு தானே சனிதேவா? எனவே என் பக்தர்கள் அனைவரும் கருப்பு ஆடையை அணிவார்கள். அவர்கள் காலணிகள் அணிய மாட்டார்கள், முடி திருத்த மாட்டார்கள். அவர்கள் துளசி மாலை அணிந்து சுக துக்கங்களில் கலந்து கொள்ளாமல் ஒதுங்கி இருப்பார்கள். அவர்களை எல்லோரும் சுவாமி என்று மரியாதையுடன் அழைப்பார்கள். அந்த ஒரு மண்டல காலத்தில் என் பக்தர்கள் இதை முழுமையாக செய்தால் அவர்களை நீ தண்டிக்க கூடாது. அவர்களுக்கு உன் கருணை மழையை பொழி, நன்மைகளை வழங்கு என்று கேட்டார் dharmaSastha ஐயா. அந்த நாளில் இருந்து இன்று வரை ஐயப்ப பக்தர்களை சனீஸ்வரர் தண்டிப்பதில்லை என்று நம்பப்படுகிறது. அதனால்தான் ஐயப்ப பக்தர்கள் கருப்பு ஆடை அணிந்து விரதம் இருக்கிறார்கள்.